Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்து சாய் பல்லவியை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஓடிடியில் வெளியாகும் தண்டேல் எந்த தளத்தில் எப்போது தெரியுமா? நாக சைத்தன்யா saipalavi நடிப்பில் பிப்ரவரி 7ஆம் தேதி தியேட்டரில் வெளியான இந்த திரைப்படம் தான் தண்டேல். இந்த படத்திற்கு மக்களிடம் நல்ல விமர்சனம் வந்ததை தொடர்ந்து படம் ரூபாய் 100 கோடிக்கு மேல் வசூல் செய்தது. இந்த படத்துல சாய் பல்லவியின் நடிப்பை ரசிகர்கள் பெரிதும் பாராட்டினார். இந்த திரைப்படத்தின் ஓடிடி ரிலீஸ் தேதி குறித்த அறிவிப்பை படக்குழு வெளியிட்டுள்ளது. சந்தி மென்டேட்டில் இயக்கத்தில் உருவான இந்த திரைப்படம் தண்டேல். இந்த படத்தில் நாக சைத்தன்யா, saipalavi, ஆடுகளம் நரேன், பப்ளு பிருத்விராஜ், பிரகாஷ் பெலவடி, நாக சைத்தன்யாவின் அம்மாவாக வரும் கல்பலதா என பலர் நடித்துள்ளனர். தேவிஸ்ரீ பிரசாந்த் இசையமைத்திருந்த இந்த படத்தின் இந்திய திரைப்படமாக தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகளில் உள்ளது. ஆந்திரா மாநிலத்தில் ஸ்ரீகாகுளத்து பகுதியைச் சேர்ந்த நாக சைத்தன்யாவும் சாய் பல்லவியும் காதலித்து வருகின்றனர். குஜராத் சேட் ஒருவருக்காக நாக சைத்தன்யா ஊரைச் சேர்ந்தவர்களுடன் அரபிக்கடலில் மீன் பிடிக்கிறார். அப்போது புயல் காரணமாக பாகிஸ்தான் கடல் எல்லைக்குள் சென்று விடுகிறது நாக சைத்தன்யா குழுவின் படகு. இதனால் பாகிஸ்தான் கரையோர காவல் படை அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கிறது. சிறையிலிருந்து அவர்களை மீட்க போராடுகிறார் saipalavi. அந்த போராட்டத்தில் saipalavi ஜெயித்தாரா, இவர்களின் காதல் ஒன்று சேர்ந்ததா என்பது தான் தண்டேல் திரைப்படத்தின் கதை. பிப்ரவரி 7ஆம் தேதி தியேட்டரில் வெளியான இந்த படம் பார்த்த ரசிகர்கள் அனைவரும் படத்திற்கு நல்ல விமர்சனத்தை கொடுத்ததை தொடர்ந்து படம் 100 கோடிக்கு மேல் வசூல் செய்தது. சிவகார்த்தியின் நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான amaran படத்தில் இந்த ரெபேகா வர்கீஸ் என்கிற கதாபாத்திரத்தில் வாழ்ந்த saipalavi இந்த படத்திலும் சிறப்பாக நடித்து இருப்பதாக படம் பார்த்த அனைவரும் பாராட்டியிருக்கிறாங்க. பலரின் பாராட்டை பெற்ற இந்த திரைப்படம் வரும் 7ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் உருவாக உள்ளது. இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவலை நெட்ஃபிளிக்ஸ் தளத்தின் தனது எக்ஸ் தள பக்கத்திலும் வெளியிடப்பட்டுள்ளது. அதே போல மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித், திரிசா, அர்ஜுன், ரெஜினா, யோகி பாபு, ஆரவென பலரும் நடித்த விடாமுயற்சி திரைப்படம் கடந்த மாதம் வெளியானது. கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் வெளியான இந்த திரைப்படம் வியாபார ரீதியாக வெற்றி படமாக அமையாமல் தோல்வி அடைந்தது. இப்படம் நாளை ஓடிடி தளத்தில் ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகளில் வெளியாக உள்ளது. அதனைத் தொடர்ந்து நான் இங்கு ரவுடி பேபி தான், ஆனால் அங்கு அப்படி இல்லை, saipalavi ஓப்பனா சொல்லிட்டாங்களே. தமிழில் கடைசியாக amaran திரைப்படத்தில் நடித்திருந்தார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. முக்கியமாக சாய் பல்லவியின் நடிப்பு மிகப்பெரிய வரவேற்றை பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக அவர் பாலிவுட்டில் ராமாயணம் படத்திலும் நடிக்கவிருக்கிறார். மேலும் தெலுங்கு மொழியில் அவர் கடைசியாக நடித்த தண்டேல் திரைப்படமும் மெகா ஹிட்டாயிருக்கிறது.
இந்த நிலையில amaran வெற்றி விழாவில் அவர் பேசியது ட்ரெண்டாகியும் இருக்குது. தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட saipalavi பிரேமம் படத்தின் மூலம் ஹீரோயினியாக அறிமுகமானவர். அந்த படம் மெகா ஹிட்டானதோடு மட்டுமில்லாமல் சாய் பல்லவிக்கு நல்ல நடிகை என்ற பெயரையும் பெற்றுக் கொடுத்தது. மலர் டீச்சர் என்ற கதாபாத்திரத்தில் ஏற்ற அவருக்கு ஏராளமான ரசிகர்கள் மாறினர். அந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு சாய் பல்லவிக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் குவிந்தன. ஆனாலும் கிளாமர் இல்லாமல் தனக்கு முக்கியத்துவம் இருக்கும் கதைகளை மட்டுமே அவர் தேர்ந்தெடுத்தார். அப்படி அவர் நடித்த படங்களில் தனது திறமையை வெளிப்படுத்தி கொண்டு வந்தார். தமிழிலும் அவர் மாரி 2, NGK, Gargi உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சிருந்தார். மாரி 2, NGK ஆகிய படங்கள் சரியாக போகாவிட்டாலும் கார்கி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதில் சாய் பல்லவியின் நடிப்பும் அட்டகாசமாக இருந்தது. இதன் காரணமாக அவருக்கு சில விருதுகளும் கிடைத்தன. சூழல் இப்படி இருக்க அவரது வாழ்க்கையில் முக்கியமான படமாக அமைந்திருக்கிறது amaran. Mukund வரதராஜரின் வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக வைத்து உருவான இந்த படத்தில் இந்த ரெபேகா வர்கீஸாக saipalavi நடித்திருந்தார். முகுந்த் வரதராஜராக சிவகார்த்திகேயன் நடித்திருந்தார். படத்தின் மேக்கிங், இசை என அத்தனையும் அட்டகாசமாக இருந்ததன் காரணமாக படம் மெகா ஹிட் அடித்தது. விமர்சன ரீதியாக மட்டுமில்லாமல் வசூல் ரீதியாகவும் சக்கை போடு போட்ட அந்த படம் மொத்தமாக 350 கோடி ரூபாயை வசூலித்தது. அதனைத் தொடர்ந்து அஜித்தின் குட் பேட் அக்லி, என்னது சாலினி நடிச்சிருக்காங்களா, இது என்னங்க புது புரளி. இந்த படத்தில் அத்தனையும் மீறி saipalavi நடிப்பு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. காதல் காட்சியிலும் எமோஷன் காட்சியிலும் அவரது நடிப்பு படு கிளாஸாக இருந்தது என்றும் அவரது நடிப்பை மட்டும் எடுத்துவிட்டால் இந்த படத்தில் ஒன்றுமே இல்லை, ஏன் படமே இல்லை என்று ஓப்பனாக பேசினார்கள் ரசிகர்கள். இந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு சாய் பல்லவியின் சம்பளமும் பல மடங்கு உயர்ந்திருப்பதாகவும் ஒரு தகவல் ஓடிக்கொண்டிருக்கிறது. தமிழில் amaran எப்படி வெற்றி பெற்றதோ அதே போல் தெலுங்கில் நடித்த தண்டேல் திரைப்படம் மெகா ஹிட்டானது. அப்படம் 100 கோடி ரூபாய் வசூல் செய்தது. இந்த நிலையில் amaran திரைப்படத்தின் வெற்றி விழாவில் saipalavi பேசியது ட்ரெண்டாகியும் இருக்கு. அவர் பேசுகையில், தெலுங்கில் எனக்கு நல்ல நல்ல ரோல்கள் வந்து கொண்டிருக்கின்றன, ஆனாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நான் இங்கு ரவுடி பேபி மட்டும்தான். தமிழில் எனக்கு நல்ல கேரக்டர்கள் ஏன் கிடைக்கவில்லை என்று தெரியவில்லை. ராஜ்குமார் பெரியசாமி தான் amaran என்ற ஒரே படத்தில் தமிழ் ஆடியன்ஸ் மத்தியில் என்னை நடிகை சாய் பல்லவியாக காண்பித்திருக்கிறார். இன்றைக்கு நாங்கள் saipalavi பற்றி பார்த்திருக்கோம். இன்னும் ஒரு சினிமா தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் விஜய் ஹரணி.